ஏ சின்ன புள்ள சொல்லுடி, என்னடி காலையிலே ஃபோன் பண்ணியிருக்கிற?
ஏ ஆமாடி, வெளியே கிளம்பிட்டோம். சரி போனதுக்கப்புறம் அங்கேருந்து கூப்பிட முடியாதுன்னு நினச்சேன். சரி அதனால தாண்டி இப்போவே கூப்பிட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என்னடி பண்ணுவேன், வீட்டில் தான் இருக்கிறேன். ம் இப்போதான் உங்கள் அண்ணன் வீட்டில் போய் பால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படியே இருக்கிறேன். எங்கள் மாமியாருக்கு வேற என்னமோ கை கால் வலி, என்னால் இன்னைக்கு சமைக்க முடியாதுன்னு வேற சொல்லிடுச்சு. நான் தான் போய் ஏதாவது செய்யணும், அதான் என்ன செய்யறதுன்னு அப்படியே தெரியாமல் முடிச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறேன். நீ ஃபோன் பண்ணிட்டேன். ம் ஜாலியாக இருக்கிறியாடி? செம்ம ஜாலி தான் போ.
ஆமாண்டி, இங்கே டைம் போகிறதே தெரியலடி எனக்கு. சூப்பராக இருக்குதுடி. இங்கே இருக்கிற பிளேஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு எங்கே வெளியே தூரமாக ஏதோ போகிறோமாமா சுற்றி பார்க்கறதுக்கு, அதான் நேரமாகவே கிளம்பணும்னு சொன்னாங்களா. சரி அதான் ரெடி ஆகிட்டு நின்றுட்டு இருக்கிறேன்.
ஆ சரி சின்ன புள்ள, நீயாச்சும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. வந்து எங்கெங்க போனா என்னன்னு கதையாச்சும் சொல்லு, அதையாச்சும் கேட்டுக்கிறேன். வேற என்ன பண்றது?
ஆ சொல்கிறேன்டி சொல்கிறேன்டி. பேசாம நீயும் வந்திருக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு தெரியாம பிளான் பண்ணிட்டாரு. உங்கள் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்ல. பேசாம அவர் கூட வந்திருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
எங்க இந்த தொப்பிக்காரனுக்கு அதெல்லாம் எங்க புரிய போகுது? ம் இந்த ஆள் தொப்பி போட்டு தொப்பி போட்டு மூளையே மலிஞ்சு போச்சே என்னமோ போ. என்னை எங்கேயாச்சும் நல்லது போலது கூட்டிட்டு போனாதான் ஆகும். அந்த ஆளுக்கு எங்கேயாச்சும் சின்ன புள்ள அதெல்லாம் தெரிய போகுது. நான் கேட்டாலே அந்த ஆள் எங்கேயும் கூட்டிட்டு போறது இல்ல. என்னமோ போ, எப்படியோ வாழ்க்கை போயிட்டு இருக்குது.
சரி உருடி, என்ன பண்ணுறது, இன்னொரு நாளைக்கு எங்கேயாச்சும் போகலாம். என்னமோ என்ற வருஷனே ஏதோ அதிசயமாக என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அது எங்கள் அண்ணன் நல்லா சொன்னனால. இல்லாட்டி ஒன்றரை வருஷம் விட ஒன்றரை வருஷம் மோசம். எப்போ பார்த்தாலும் வீட்டில் உருனே இருப்பார். என்னமோ பரவாயில்லடி, இங்கே வந்ததுலேருந்து என்கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருக்கிறாரு. மூஞ்சி தூக்கியே வச்சுக்கலாம், பரவாயில்ல. இந்த ஆளுக்கு சிரிக்க தெரியுங்கிறதே எனக்கு இப்போதாண்டி தெரியுது நல்லா. கல்யாணம் இத்தனை வருஷமாச்சு, என்னமோ எப்போ பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே தான் என்கிட்ட பேசுவார். இப்போ பரவாயில்லடி இந்த ரெண்டு நாளா.
சரி சரி, அவங்களுக்கு ஹனிமூனா உங்களுக்கு ஹனிமூனான்னு தெரியல. ம் கலக்கு கலக்கு.
போடி, நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்காத.
ம் பரவாயில்லையே, சிரிப்பெல்லாம் பலமா வருது. சரி சரி, என்ன ட்ரெஸ் போட்டுக்கிற, ரெடி ஆயிட்டியா?
ஆ சூப்பராக ரெடி ஆயிருக்கிறேன்டி. நீ வேணா ஃபோனில் பார்க்குறியா? வாட்ஸ்அப் காலில் வரையா? என் ரூம்குள்ளே இருந்ததை பேசுகிறேன். ரூமில் பார்க்குறியாடி?
ஆ சரி இருப்புல ஒரு நிமிஷம்.
ஆ வா வா.
ஆ சின்ன புள்ள தெரியுதாடி?
ஆ தெரியுது தெரியுது. பாருடி, கேமராலாம் ஆன் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். பாரு, இந்த ரூம்ல தான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். என் ட்ரெஸ் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? சாரி தாண்டி கட்டியிருக்கேன்.
ஏ பரவாயில்ல சின்ன புள்ள, இந்த சாரி நீ தீபாவளி அப்ப தானடி எடுத்தேன், இப்பதான் கட்டுறியா? சூப்பரா இருக்கு சின்ன புள்ள உனக்கு. எங்க போனை கொஞ்சம் தள்ளி வை.
ஆ பாருடி.
ஏ செம்மையா இருக்கிற சின்ன புள்ள, சூப்பரா இருக்குதுடி. இந்த சாரி உனக்கு நல்லா பர்ஃபெக்ட்டா இருக்குது. உன்ற கலருக்கும் இந்த சாரி கலருக்கும் நல்லா ஒத்து போகுதுடி. செம்மையா இருக்கிறப்போ உன்ற வருஷம் பார்த்து மயங்காம அப்புறம் என்ன பண்ணுவாரு? அப்புறம் எப்போ சிரிச்சிட்டு தான் இருப்பாரு. ஆ ஊருக்குள்ள இருந்தப்ப பேண்ட் சட்டை போட்டுட்டு முன்னாடி முன்னாடி போனீங்கன்னா அவருக்கு உருவம் தான் இருந்திருக்கும் போல. ம் இப்போ நல்லா கலர் கலரா எல்லாம் விதவிதமா ட்ரெஸ் பண்றனால அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் சிரிச்சுட்டே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலடி. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் அதை பற்றி யோசிக்கிறேன்.
ஆமாடி சின்ன புள்ள, அப்படியே தான் இருக்கும். ம் நீ வேணா அப்புறமா உன்ற வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு பாரு. அம்மா எங்க உன்ற வீட்டுக்காரர் காணோம் ரூம்ல, அவர் இல்லையா?
இதான் அவர் வண்டிக்கு சொல்றதுக்கு கீழே போயிருக்கிறாருடி ரிசப்ஷனுக்கு, கிருஷ்ணனும் அவருமே. சரி என்னை ரெடி ஆகிட்டு இருக்க சொன்னாரு. அவர் வருவார் இப்போ. சரி அதனால தான் எல்லாம் ரெடி ஆகிட்டேன்னா சரி அதான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசிடலாம், அப்புறம் வெளியே போனால் இன்னைக்கு கால் பண்ண முடியுமோ முடியாதோ அப்படின்னு நினச்சிட்டு உனக்கு கூப்பிட்டேன்.
சரிடி சின்ன புள்ள, சரி இன்னைக்கு என்ன பிளான், எங்க போறீங்க?
அது என்னமோ ஒரு கண்ணாடி பாலம் மாதிரியெல்லாம் இருக்குமா மாடி கிளாஸ் போட்டது. அங்கே ஏதோ போகிறேன்னு சொன்னா அப்புறம் எங்கே அவங்க லேக்குக்கு எங்கே போகணும்னு சொன்னாரு. தெரியலடி, அவங்களுக்கு தான் தெரியும் எங்கெங்கே போகிறாங்கன்னு.
சரிடி சின்ன புள்ள, நீ எங்க போனாலும் போட்டோ எடுத்து வேணா எனக்கு அனுப்புடி, நான் பாத்துக்கிறேன் சரியா?
ஆ சரிடி சரிடி, நான் கண்டிப்பாக ஃபோட்டோ உனக்கு அனுப்புகிறேன் சரியா?
ஆ சரிடி சின்ன புள்ள, போட்டோலயாச்சும் நான் பாத்துக்கிறேன்.
சின்ன புள்ள சின்ன புள்ள ரெடி ஆயிட்டியா? வா போலாம்.
ஆ இதான் வரேங்க, ஒரு நிமிஷம்.
ஏ ரொம்ப அழகா இருக்குடி சின்ன புள்ள. பேசாம இன்னைக்கு நம்ம ரூம்லயே இருந்துக்கலாமா? நம்ம இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம் சின்ன புள்ள.
யோ சின்ராசு கம்முனிரியா, நிலா லைன்ல இருக்கிற கேட்ட போறா.
ஐயோ என்னடி போன்ல இருக்கிறேன்னு சொல்ல மாட்டியா?
சரி சின்ன புள்ள, சரி சரி எங்க போயிட்டு வாங்க வெளியே, நான் போன் வைக்கிறேன்.
ஆ சரிடி நிலா, நான் அப்புறமா கூப்பிடுறேன் வெயி.
ஐயோ என்ன சின்ன புள்ள நீ அவங்க லைன்ல இருக்கிறாங்கன்னு சொல்லவே இல்ல. ஏதாச்சும் தப்பா நினைச்சுக்க போறாங்கடி. ஏன்டி இப்படி பண்றா? அம்மா நீ எதுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிற? ஊர்ல தான் என்ன அங்கேயே பேசிட்டு சுத்திட்டு கிடப்ப. இப்பவாச்சும் கம்மன் இருக்கலாம்ல, எதுக்கு சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கிற? எல்லாத்துக்கும் அங்க போறேன் இங்க போறேன் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருப்பியா? என்னடி நீ இப்போ அவங்க என்ன பத்தி என்னதான் நினைச்சிருப்பாங்களோ? போ சின்ன புள்ள நீ.
ஐயோ அதெல்லாம் அவெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா, நீங்கள் சும்மா ஃப்ரீயாக விடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா என்ன சொன்னீங்க, ரூம்லேயே இருக்கலாமா?
வாடி போலாம், கால் வந்துருச்சு. நீ கூப்பிடறதுக்கு தான் வந்தா அதுக்குள்ள அவங்க கிட்ட போன்ல பேசிட்டு எதையோ ஒன்று பாரு, என்னை ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. ஊருக்கு போனா எல்லாம் கிண்டல் பண்ண போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. என்ன இந்த சாரி எனக்கு நல்லா இருக்கா?
உனக்கு என்னடி, நீ எது போட்டாலும் அழகா தான் இருப்ப.
அப்படியா? யோ பரவாயில்லையே, உனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா?
ம் கிண்டல் பண்ணாத, கிளம்பு வா போலாம்.
போலா போலா ஐயா சின்ராசு, எனக்கு ஒரு டவுட்டியா.
சரி வா வா போயிட்டே பேசலாம். உன் டவுட்டெல்லாம் போற வழியில கிளியர் பண்ற வா.
காலையில எந்திரிச்சு நம்ம ஒரு வேலை பார்க்கலன்னா நமக்கு ஒரு கிளாஸ் காப்பி கூட கிடைக்காது இந்த வீட்ல. என்னதான் பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல.
அம்மா
ஆ வாடா வா வா.
என்னம்மா எப்படி இருக்கீங்க? நைட் எதுவும் கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, நீங்க மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்தீங்க, பரவாயில்லையாம்மா இப்போ?
ஓ என்னமோ போடா, எல்லாம் கொஞ்சம் அப்படிதான் இருக்குது. என்னமோ நேத்து இருந்ததுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. என்னடா ஒரு வேலை வெட்டி செய்யலன்னா நமக்கு ஒரு கிளாஸ் காப்பி கூட கிடைக்க மாட்டேங்குது. வெறும் கிண்ணாரமா என்னடா பண்ணிட்டு இருக்கிறான் உன்ற பொண்டாட்டி கறி? ஒரு காப்பி தண்ணி கூட இன்னும் கொடுக்காம இருக்கிறா பாரு.
ஆ இப்பதாம்மா பால் வாங்கிட்டு வந்தா, ஏதோ காப்பி தான் போட்டுட்டு இருக்கிறா.
ஏண்டா சூரியன் உச்சிக்கே வந்துட்டான்டா, இப்பதான் காப்பியே போடுறாளா? இவ என்னடா சமைக்கிறது, நீ எப்ப சாப்பிடுறது? என்னடா இவன் ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல போ, ஒரு துப்பு கெட்டவளா இருக்கிறா.
நான் போய் டிஃபன் கடையிலே வாங்கிட்டு வரமா, ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன், எடுத்து வைக்க சொன்னேன். இந்த காப்பி குடிச்சிட்டு போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். நீங்க சாப்பிட்டுட்டு ஏதாவது மாத்திரை இன்னொரு நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. இவ அப்புறம் சோறு பொறுமையாக ஆகட்டும், பிராக்னதுக்கு அப்புறம் சாப்பிடுவீங்களாம்மா? மத்தியானம் சோறு வேணாம், நான் டிஃபனே வாங்கிட்டு வந்து கொடுக்குறேம்மா. இவ்வளோ நம்பினா அப்புறம் பட்னியாக தான் கிடக்கணும். நானும் ஆஃபீஸ் கேண்டீன்லேயே போய் சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு பிள்ளைகளை வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க.
அத்தா அத்தா என்ன எந்திரிச்சிட்டீங்களா? இந்தாங்க அத்தா காப்பி குடிங்க. ஏண்டி ஒரு காப்பி தண்ணி கொண்டு வர இந்நேரம் மாதிரி பண்ணுவே? இல்லத்தா பால் அப்பளவே வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்க படுத்துட்டு இருந்தீங்களா? சரி எழுப்ப வேண்டாம், நீங்களே முடியாம படுத்துட்டு இருக்கிறீங்க, எதுக்கு எழுப்பணும்னு தான் அத்தா நான் எழுப்பல. சரி எந்திரிச்சதுக்கு அப்புறமா அப்புறம் பாலை காய்ச்சி காப்பி போட்டு கொடுக்கலான்ட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் கூட போட்டு குடிக்கவே இல்லை இன்னும். சரி அதான் எந்திரிச்சிட்டீங்கன்னு பார்த்துட்டு தான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். சரி குடிங்க அத்தா, உங்க பையன் ஏதோ ஹோட்டல்லே வாங்கி தராராமா, அப்புறம் சாப்பிடுங்க, அப்புறம் வேணா நான் சோறு ஆக்கி அப்புறம் தரேன். ஆமா எதையாவது சொல்லு. சரி சரி என்ன குழம்பு வைக்கிற, என்ன சோறு ஆக்குற?
எனக்கு என்னத்த தெரியும், நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை நான் செய்யறேன். ஆமா, இதையும் நான் தான் சொல்லணுமா? எல்லாம் சொல்லி சொல்லி தான் செய்யணும், உனக்காக எதுவும் தோணாது. என்னத்தா, நான் எதுதான் உங்களை கேட்காம செஞ்சிருக்கிறேன்? நீங்க சொல்லி தான் நானே செய்வேன். நீங்க தானே சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கிறீங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு எப்படி தெரியும்? ஆமா, கல்யாணம் கட்டிட்டு நேற்று தானே வந்திருக்கிற, இன்னும் ஒன்றும் தெரியாது பாரு. ஏண்டி எத்தனை வருஷம் ஆச்சு, உனக்கே இதெல்லாம் புரிய வேண்டாமா? இன்னும் நானே சொல்லி சொல்லி தான் நீ செய்யணுமா? என்னத்தா இப்ப இப்படி சொல்றீங்க? எனக்கு கேட்காம செய்யக்கூடாது நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால தான் நானும் ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு செஞ்சு அப்ப அதுவே பழக்கமாயி போச்சு. இப்போ போய் என்னை போய் திடீர்னு நீ ஏதாவது பண்ணுனா நான் என்ன பண்றது? இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு சொன்னாதான் எனக்கு தெரியாத. சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரமா, டைம் வேற ஆயிட்டு இருக்குது. இந்த விஞ்ஞானத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலேடி. சரி சரி, ஏதோ சாப்பாடு ஏதாவது வச்சுட்டு அந்த கருவாடு கொஞ்சம் கடந்தது, கொஞ்சம் வெங்காயம் மிளகாலாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு ஏதாவது நான் ரெண்டு முருங்கா போட்டு ஏதாவது சாம்பார் ஈம்பார் வைப்போம். வேற என்ன பண்றது? பிள்ளைக்கு கருவாடு பிடிக்காது, அவளுக்கு கொஞ்சம் முட்டை வச்சு கொடுத்துரு. ஆ சரிங்க அத்தா, இந்த மாதிரி தெளிவா சொன்னாதான் எனக்கும் புரியும். சரி சரி சரி, அப்ப நான் போய் செய்யற சமையல். ஏங்க நீங்க வாங்க, போய் டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமா வேலை பார்க்கலாம். அப்பா கடவுளே.
ஏமா எங்க போறீங்க இப்போ? என்ன வேணுமா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து தர்றேன்.
ஒன்றும் வேண்டாடா கண்ணு, இது அம்மா ஏதோ பாத்ரூம்க்கு ஏதாவது போயிட்டு வர அப்படியே.
என்னம்மா நீங்க தனியா நடந்து போயிருவீங்களா? நான் வேணா கூட கை பிடிச்சிட்டு வரட்டுமாம்மா பாத்ரூம் வரைக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சாமி, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் முடியாம போகல, அதெல்லாம் நான் போய்க்குவேன். அந்த காலமெல்லாம் வர வரைக்கெல்லாம் நான் இருக்க மாட்டேன் சாமி. நல்லா இருக்கிறப்பவே ஆண்டவனை கூட்டிட்டு போயிடணும். சரி கண்ணு, நானே போயிட்டு வரேன். போ போ, நீ ஆஃபீஸ் கிளம்புற வழியை பாரு.
ஏமா அப்படியெல்லாம் சொல்றீங்க? அதெல்லாம் நீங்க நல்லா இருக்கணுமா. ம் சரிம்மா, நீங்க பார்த்து போங்க. ஏதாச்சும்னா கூப்பிடுங்கம்மா.
ஆ சரி கண்ணு, சரி சரி. ஆ ஆண்டவா, கால் என்ன இந்த வலி வலிக்குது, இந்த மூட்டு வலியே குறையாம கிடக்குதே, என்னதான் பண்றது போ. இந்த கிழவி மகன் இருக்கிறப்ப எச்ச விட்டு போட்டுட்டு போகும். மூட்டு வலியா மூட்டு வலி, நாள் இருக்கிற வரைக்கும் இப்படி நாயும் பேசிட்டு இருக்கோம். அந்த பக்கம் போயிட்டோம்னா நல்லா போய் ஊர் கதையெல்லாம் பேசுறதுக்கு அந்த திணையில இந்த திணையில உட்காந்துக்கிறது.
ஏன்டி எங்க அம்மாக்கு முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் கூட்டிட்டு போகட்டுமான்னு கேட்கறேன், நீ அப்படியே கேட்டு நிக்கிற. வாங்கத்தான் நான் கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போக மாட்டியாடி?
டொப்பி காம நெறிய, அதால உங்க அம்மா போயிட்டியா? சும்மா ஏதாவது கால் குடையுது அது இதுன்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம். ஏதாவது இன்னைக்கு என்ன வேலை செய்ய வைக்கணும்னு சொல்லி உங்க அம்மா அப்படி சொல்லிட்டு இருக்குதியா? உனக்கு அதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் எனக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்படியெல்லாம் ஆனா நான் பார்க்க மாட்டேனா? நீ சொல்லி தான் பார்க்கணும், எனக்கு தெரியாதா? கம்மு நெறியா, நீ வேற கடுப்பேத்திட்டு இருக்காத காலங்காத்தால.
உனக்கு என்னடி கடுப்பேத்தி இருக்கிறாங்க? உன்னால நான் தாண்டி எனக்கு தாண்டி இதாகுது.
கம்மு நெறியா டொப்பி, நானே உன் கோவமா இருக்கிறேன், நீ வேற எதையா சொல்லிட்டு இருக்காத.
ஏன்டி உனக்கு என்னாச்சு இப்போ? ஏன்
பின்ன என்னையா, பார் சின்ன புள்ள கூட ட்ரிப்புக்கெல்லாம் போய் ஜாலியா இருக்கிறாங்க. எங்கேயாச்சும் என்ன கூட்டிட்டு போறியா நீ? நானும் எப்ப இருந்து கேட்டுட்டே இருக்கிறேன், அங்க போலாம் இங்க போலான்னு. ஒரு நாளைக்காச்சும் சரி சந்தோஷமா எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிருக்கியா?
இப்போ என்னடி அவங்க போனதுக்கு உனக்கு பொறாமையா இருக்குதா?
யோ, நான் ஒன்றும் பொறாமையெல்லாம் பண்ணலையா, என்னையும் எங்க கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க உங்ககிட்ட கேட்கறேன். அவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு எனக்கு என்ன ஆக போகுது?
அப்புறம் ஏன்டி சும்மா அங்க போனதுல இருந்து இதே புலம்பிட்டு இருக்கிறா?
ஏய்யா, நான் ரொம்ப நாளாக தானே கேட்டுட்டு இருக்கிறேன். இவங்க போனதுக்கு அப்புறம் தான் கேட்குறேனா? இப்பதான் அவ ஃபோன் பண்ணா தெரியுமா? இவ்வளோ நேரம் அவகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். சின்ன பிள்ளை வீட்டுக்காரர் கூட பரவாயில்லையா, நீ என்னையா இப்படி இருக்கிற? உன்னோட ஃப்ரெண்டு தானே அவரு, அவர் கூட கொஞ்சம் நல்லா ரொமான்டிக்கா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாரு ஜாலியா. நீ ஏன் இப்படி இருக்கிற டொப்பி தலையா?
ஏன்டி அடுத்தவங்கள பார்த்து இப்படி வயிறு எரியற?
யோ, நான் ஒன்றும் வயிறெல்லாம் எரியல, உனக்கு புத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். நீ ஏன் இப்படி இருக்கிற?
ஓ, எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு நீ வந்துட்டியா? நீ என்ன அவ்வளவு பெரிய அறிவாளியா? ஏண்டி
யோ டொப்பி, உன்ற கிட்டையில மனுஷன் பேச முடியுமாயா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்ன பேசிட்டு இருக்கிற? சரியான மரமண்டையா நீ. உன்ற தொப்பி போட்டு போட்டு நல்ல உன்ற மண்டை மூளை மழுங்கி போச்சியா. இந்த இந்த தொப்பிக்குள்ள மண்டை இருக்குதா மூளை இருக்குதான்னு ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. நல்லா போட்டு நல்லா மூடி வச்சுக்கோ, காதையை ரெண்டையும் சேர்த்து மூடி வச்சுக்கோ. ம், நம்ம நிலைமை அவ்வளவுதான். நம்ம இப்படியே தான் இருக்கணும். நம்ம ரெண்டு நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம்னா அது இந்த ஜென்மத்துல முடியவே முடியாது. நம்ம எந்த காலத்துக்கு இந்த டொப்பி தலை எனக்கு புரிய வச்சு இந்த ஆள் கூட எங்கேயாச்சும் வெளியே போய் ஏதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா நிம்மதியா இருக்கலாம்னா அது இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது. அப்படியே தப்பி தவறி இந்த ஆளுக்கு புத்தி மாறினாலும் அவங்க அம்மா விடவே விடாது. ம், அந்த மாதிரி கிடைச்சிருக்குது என்ற வாழ்க்கையில. நான் என்ன பண்ணி தொலைறது? என்ன சாபமோ என்ன கிறகமோ. ஐயோ, எனக்கு வந்ததும் தெரியல வாசதும் தெரியல. ம், இந்த கிழவிக்கு வேற நீ சோத்தாக்கி போடுறதா? கருவாடு வேற வறுக்கணும் மாமா. கருவாடு நல்லா வெங்காயம் மிளகாய் போட்டு நல்லா வணக்கி வறுக்கணும் மாமா. இந்த கிழவிக்கு அப்பதான் தொண்டையில இருக்குமோ என்னமோ, எப்படியெல்லாம் பேசுது வாரு.
என்னடி இப்படி புலம்பிட்டு போற?
அட போயா டொப்பி தலையா, உங்க கூட எல்லாம் வாழ்ந்து இப்படிதான் புலம்பிட்டு இருக்கோனே. ம், புலம்பியேன்ற வாழ்க்கை முடிஞ்சு போயிட மாட்டிருக்குது இந்த வீட்டுக்குள்ள. ம், அது கூட புலம்ப வேண்டாம் எப்படி? புலம்பி புலம்பி தான் என் ராவணத்தை எல்லாம் நாங்க ஒட்டணும். வேற என்ன வழி? உனக்கு எங்க புரிய போகுது? போயா டொப்பி, போ போ, உன்ற வேலையை பாரு.
என்ன இவ இப்படி ஆயிட்டா? ஐயோ, இவ்வளவு சமாளிக்க முடியாதாட்டு இருக்குது. ஆ, இவ ஏற்கனவே ஒரு மாதிரி சுத்திட்டு இருப்பா, இப்ப வேற இப்படி புலம்ப ஆரம்பிச்சுட்டா. ஐயோ டே சின்ராசு, நீ போனது போனா எனக்கு என்ற குடும்பத்துல பாருடா எத்தனை சிக்கல்னு. நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற, என்ற வீட்டுல நீ போனதுல இருந்து ஒரே சண்டையா இருக்கியா? ஐயோ, இவள் எப்படிதான் சமாளிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குதே. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு இருக்கிறாளே. இப்படியே புலம்பிட்டு இருந்தா பைத்தியக்காரி ஆயிடுவா. ஏற்கனவே ஒரு மாதிரியா சுத்திட்டு இருப்பா, இப்ப நீ இது வேறயா? ஐயோ, இவள் எப்படியாவது சீக்கிரமா சமாளிச்சாகணும். இவ இப்படியே இருந்தாலும் அவ்வளவுதான் நம்ம கதி.
ஹாய் கிருஷ்ணா, அடுத்தது எங்க போறோம்?
அடுத்தது லஞ்ச் சாப்பிடலாம், அதுக்கப்புறம் லேக் போலாம்.
ஓ லேக்கா? ஓகே கிருஷ்ணா, எனக்கு லேக்னா ரொம்ப பிடிக்கும். அங்க போட்டெல்லாம் இருக்கா? போட்டில் போலாமா?
ஆ போலாம் ஜெனி.
கிருஷ்ணா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் ஓட்டிட்டு போற மாதிரி போட் எடுக்கலாம் கிருஷ்ணா. கொஞ்சம் தூரம் அப்படியே தனியா போயிட்டு வரலாம்ல, நல்லா இருக்கும்.
ஓகே ஜெனி. அம்மா, உன்னால பெடல் பண்ண முடியுமா? காலெல்லாம் ரொம்ப வலிக்கும் ஜெனி.
It's okay Krishna, என்னால முடியும்.
சரி அப்பனா ஓகே. நான் வந்து நம்ம நாலு பேர் போற மாதிரி எடுக்கலாம்னு நினைச்சேன். நானும் மாமாவும் பெடல் அமுக்குனா நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துக்கலாம்ல அப்படின்னு நினைச்சேன். சரி ஓகே, உனக்கு ரெண்டு பேரும் நீ பெடல் அமுக்குற மாதிரி இருந்தாலும் ஓகே தான்.
ஓ, அப்படி யோசிச்சிருந்தீங்களா? சரி கிருஷ்ணா, அப்ப நீங்க யோசிச்ச மாதிரி அவங்களும் வரட்டும் நம்ம கூடயே.
இல்லை ஜெனி, இல்லை ஜெனி, பரவாயில்ல பரவாயில்ல. ஹனிமூன்ல நீ தனியாக போகணும்னு ஆசைப்படுறேன். ஓகே, நான் அத்தை மாமாவே அவங்க தனியாக ஒரு பெடலில் போக சொல்லிடுறேன், நம்ம தனியாக போய்க்கலாம் சரியா?
இல்ல கிருஷ்ணா, அவங்க ஏதாச்சும் நினச்சிக்க போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி, அதெல்லாம் அவங்க சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, நம்ம தனியாகவே போட்டு எடுத்துக்கலாம். சரி கிளம்பலாமா? வா போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டு போகலாம்.
ம் ஓகே கிருஷ்ணா. அம்மா அவங்க எங்க ரெண்டு பேர் காணோம்? உங்க மாமா அத்தையும்?
அவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஜெனி. அவங்க அங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க பாரு.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமா ஜெனி, எங்கள் அத்தையும் மாமாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க தனியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கட்டும். வா நம்ம அப்படியே கிளம்பலாம். அத்தைக்கு அங்கே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாங்க, அவங்க அப்படியே கடைக்கு வந்துருவாங்க. வா ஹோட்டலுக்கு.
ஆ okay Krishna.
Sir okay sir, still நல்லா வந்திருக்கு. ஆ ஓகேப்பா. சின்ன பிள்ளை ஹோட்டல் எடுத்தாச்சு. சரி வா சாப்பிட போகலாம். அதான் அவன் போயிட்டான், நம்ம ஹோட்டலில் தான் இருக்கிறான். நம்ம நம்மளையும் வர சொன்னான், போகலாமா?
ஆ போகலாம் போகலாம். அம்மா எந்த ஹோட்டலுக்கு? அங்கே பிரியாணி கிடைக்குமா?
ஆ பிரியாணி ஹோட்டல் தான் சின்ன புள்ள. லஞ்சுக்கு பிரியாணி தான் சாப்பிடலான்னு ஏற்கனவே கிருஷ்ணன் சொல்லிட்டான். வா, உனக்கு அதுதானே பிடிக்கும்.
அப்பனா டபுள் ஓகேயா. சரி வா வா சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கே போட் ஹவுஸ் வேறு போகணும்னு சொன்னால் அங்கே போகலாம். அப்புறம் அங்கே போய் மித்த ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம் வா. அதுக்கு முன்னாடி நம்ம ரூமுக்கு போய் மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகலாயா.
ஏற்கனவே காலையில இருந்து ரெண்டு தடவை ட்ரெஸ் மாத்தியாச்சு சின்ன புள்ள. போதும் வீடு, இதுவே போதும். எதுக்கு போய் நீ சும்மா ரூமுக்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் துணி மாத்திட்டு போனேன்? இதுவே நல்லா தான் சின்ன புள்ள இருக்கு.
ஐயோ நல்லா தான்யா இருக்கு. அதுக்காக அப்படியே இருந்துக்க முடியுமா? நான் நிறைய ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கிறேயா. ஒரு நாளுக்கு மூணு ட்ரெஸ்ஸாச்சும் மாற்றணும்னு சொல்லி எடுத்து பிளான் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் தெரியுமா? நம்ம மாற்றி தான் ஆகணும் போ. அப்போ தான் ஃபோட்டோலாம் நிறைய எடுக்கிறோம்ல, அப்போ தான் ட்ரெஸ் எல்லாம் நிறைய மாற்றி மாதிரி இருந்தால் தான் ஃபோட்டோக்கு நல்லா இருக்கும். சொன்னால் கேலியா சின்ராசு, ப்ளீஸ் யா ட்ரெஸ் மாற்றிட்டு லாக்குக்கு போகலையா.
சரியான அடம் பிடிக்கிற சின்ன புள்ள. கூட வந்தது வந்தா ரொம்ப இம்சியா இருக்கு. துணி மாத்தி மாத்தியே நான் டயர்ட் ஆயிருவேன் இருக்குது. என்ன சின்ன புள்ள நீ, இதுக்கெல்லாம் போய் சும்மா துணி மாத்து துணி மாத்துட்டு இருக்கிற. அது பாரு, எல்லாம் ஒரே மாதிரி எடுத்து வச்சிருக்கிற மேட்சுக்கு மேட்சா. கிருஷ்ணனே கிண்டல் பண்ணி சிரிக்கிறான் தெரியுமா அப்படியே.
அவன் கிடக்கிற விடியா, அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு நம்ம வயசு ஆகிறப்பதான் தெரியும். அவனுக்கு இப்பெல்லாம் அப்படிதான் தோணும். அவன் கிடக்கிற வீடு. ஆமா அப்படி என்னய்யா கேட்டான் அவன்கிட்ட?
ஏன் அவன் ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கிறான்டி. வீட்டுக்கு போனா ஏதாவது சொல்லுவானா எனக்கு அது வேற இருக்குது. போய் எல்லாக்கிட்டையும் சொல்லி சிரிப்பான் நானு. என்ன சின்ன புள்ள நீ அவனுக்கு தகுந்த மாதிரி நீயும் பண்ற.
ஜோ சின்ராசு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அவன் சிரித்தா சிரிச்சிட்டு போறான், அவனுக்கு என்ன தெரியும்? அவன் யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லட்டும், நமக்கு என்ன? அதெல்லாம் நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணியிருக்க கூடாது. நம்ம இன்னும் யூத்து தான்யா, நம்ம என்ஜாய் பண்ணணும் வாழ்க்கைய. இதெல்லாம் அவனுக்கு இப்போ புரியாதியா, நம்ம வயசு ஆகிறப்பதான் புரியும். அவன் கிடக்கிற விடு, அவன் சொல்றான்னு சொல்லி நீ எல்லாம் அதை போட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்கிற. அவன் அத்தான் கூப்பிடுறதுக்காக நான் கிளவி ஆயிட முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதியா, உனக்கு தெரியாதா? அவன் என்னை விட பத்து வயசுக்கு தாயா கம்மி. அதுக்காக நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அத்தான் கூப்பிட்றான்ட்டு நான் கிளவி நினைச்சுக்க முடியுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சின்ராசு. நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவான். வா வா.
ஆக நீ என்ன சொன்னாலும் மாற போறது இல்ல. இப்ப மறுபடியும் போய் ரூம்ல போய் துணி மாத்தணுங்கிற, அப்படிதானே சின்ன புள்ள?
Definitely definitely. அப்படி இவ்வளோ ட்ரெஸ் நான் எதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன்? ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பேக்கிங் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகிறோம். வாங்க வாங்க.
உன்னையெல்லாம் பார்க்கவே முடியாது சின்ன புள்ள. சரி வா வா, சாப்பிட்டுட்டு வேணா ரூமுக்கு போலாம். நீ அங்க போய் என்ன கூத்து பண்றியோ வா.
ஐயோ கருவாடு வேற எங்கே இருக்குதுன்னு தெரியல. அதை வேற வறுக்கணும் மாமா. எங்கே தான் வச்சிருக்குதோ என்னமா. அதை வேற போய் கேட்டால் இந்த கிழவி வேற திட்டுமே. என்ன பண்றது, கேட்டு தான் ஆகணும். நமக்கும் ஒன்றும் தெரியல எங்க இருக்குதுன்னு.
நிலா, ஏ நிலா,
ஆ என்ன சொல்லுங்க.
அடி ஏண்டி எப்ப பார்த்தாலும் இதுவும் புலம்பிட்டே இருக்கிற? அங்கதான் என்ன ரூம்குள்ள புலம்பிட்டு இருக்கிறேன்னு பார்த்து இங்க சமையல் கட்டில வந்து தன்னை போல பேசிட்டு கிடக்குற.
ஐயோ நான் என்னமோ பேசிட்டு போறேன், உனக்கு என்னையா பிரச்சனை? கருவாடு வேற எங்க இருக்குதுன்னு தெரியல, அதான் தேடிட்டு இருந்தேன். நீ போய் அதை போய் உங்க அம்மா கிட்ட வேற கேட்கணும். அதுக்கு வேற ரெண்டு ஏதாவது சொல்லுமேன்னு சொல்லி தேடி பார்த்துட்டு இருந்தா எங்க வச்சிருக்குதுன்னே தெரியல, அதான் போய் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்ன அதுக்கு?
ஓ, அதுக்குதான் புலம்பிட்டு இருந்தியா? சரி சரி, தேடிப்பாரு தேடிப்பாரு. நானு வேற என்னமோ நினைச்சிட்டேன்.
ஏயா நான் என்ன நினைச்சேன், உனக்கு என்ன அதை பத்தி உனக்கு என்ன அக்கறை இருக்குது சொல்லு பார்க்கலாம். நான் பாட்டுக்கு தன்னை போலதான் பேசிக்கோணும் எல்லாமே.
நிலா, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது சரியா? எனக்கு என்ன பண்றது, கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கிறனால லீவ் எல்லாம் போட முடிய மாட்டேங்குதுடி, அதனாலதான். இல்லாட்டி நீ கேட்டு நான் பண்ணாம இருப்பேனா?
ஐயோடா சாமி, யோ நீ ரொம்ப நடிக்காதியா, என்னமோ நான் கேட்டதெல்லாம் பண்ணிட்ட மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிற. போயா போ.
கோவிச்சுக்காதடி, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. நீ சொல்லாட்டி கூட எனக்கு புரியும் சரியா? நான் அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது. என்ன பண்ண சொல்ற? ம், நாம இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் விடு. நீ சும்மா கண்டதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதா சரியா? நம்ம போலாம், கண்டிப்பா போலாம். ஆ, சீக்கிரத்திலேயே போலாம் சரியா?
அட போயா, நீ போய் வேலையை பாரு போ. நீ சொன்னதை தண்ணியில தான் எழுதி வைக்கணும்.
ஏன் நெசமா தாண்டி நான் கூட்டிட்டு போறேன், எங்க போகணும்னு யோசனை பண்ணி வெயி, சீக்கிரத்துல போலாம் சரியா?
ஆமா, நான் வருஷம் பூரா தான் யோசனை பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். அப்படியே சொன்ன இடத்துக்குலாம் போயிட்டான் பாரு. ஏன் ஏன் நீ வேற?
சரி சரி, இந்த வாட்டி கண்டிப்பா போலாம் சரியா?
ஆமா ஆமா போவோம் போவோம். அன்னைக்கு கொடைக்கானல்ல பார்த்தனே, நாங்க தனியா டூர் போறோம்னு போயிருக்கிறோம், பின்னாடி நீ ஆபீஸ்ல இருக்கிறவங்க கூட தனியா வந்திருக்கிற, நல்லா என்ஜாய் பண்ணமே. அப்புறம் என்ன அந்த மாதிரி தான் இருக்கு எல்லா பொழப்பும்.
இல்ல இல்ல, கண்டிப்பா இந்த வாட்டி நம்ம ஃபேமிலியா போலாம் சரியா?
அது போறப்ப பாத்துக்கலாம். இப்ப எதுக்கு இப்ப போகலையில, அப்புறம் என்ன போ, உங்க அம்மா இனி பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிருவாங்க. போய் இட்லி இட்லி வாங்கிட்டு வந்து கொடு போ, நானும் ஜோத்தாக்குறேன். என்ற தலையெழுத்து எப்ப பார்த்தாலும் சோறு குழம்பு நாக்கிட்டு இருக்க வேண்டியது என்ற குழப்பாயி போச்சு.
ஏண்டி அதிசயமே எங்க அம்மாக்கு முடியலன்னு சொல்லி இன்னைக்கு தான் யாருக்கு சொன்னாங்க, அதுக்கு இந்த போட்டு போடுற. சரி சரி இரு, உனக்கு பூரி வாங்கிட்டு வரட்டுமா? சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை பாரு. பா, இவ்வளவு சமாளிக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடணும்.
என்னங்க அப்படியே வரும்போது பூரியும் கூட நாலு வடையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. அது சாப்பிட்டாச்சும் மனசு ஆறுதல் படுத்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.